கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இனி தாமதிப்பதில்லை, தேவன் அன்று சொன்னார் இன்று செய்தார். ஏசாயா 42வது அதிகாரம் 9வது வசனம் பாருங்க. பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளை நானே. இவ்வளவு அழகான வார்த்தை. புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றதற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு காரியம் நான் தொடங்கல, ஆனா கர்த்தர் சொல்லுகிறார். நான் இப்ப சொல்றேன், புதிய காரியத்தை உங்களுக்கு ஒரு அறிவிப்பா சொல்றார். புதிய காரியம் உங்களை வாழ்க்கையில நடக்க போகுது, உங்க குடும்பத்துல நடக்க போகுது. ஏதோ ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் தோன்ற பண்ணிட்டார். ஆனா உங்க முன்னாலே உங்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்க கர்த்தர்ட்ட கேட்டிருப்பீங்க, அது இப்ப நிறைவேறுது. முன்னாலே கேட்டிருப்பீங்க, ஆண்டவரே எனக்கு புருஷனுக்கு ப்ரொமோஷன் வேணும், ஆண்டவரே பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஏதோ என்னென்ன ஜெபம் பண்ணீங்கன்னு தெரியாது. சிலர் வீடு வாசலுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அழகா சொல்றார், பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவை. எப்படி ஆபிரகாமுக்கு தொடக்கத்துல சொன்னார், நீ ஒருவனாயிருக்கத்தில் அழைத்த கர்த்தர் உனக்கு புத்திர பாக்கியத்தை தருவேன். 25 வருஷத்துக்கு பிறகு அது நிறைவேறுச்சு. இதே போல ஒவ்வொரு காரியமும் எல்லா காரியங்களையும் பாருங்க, கர்த்தர் சொன்னதை செய்தார். அன்னாளுக்கு கேட்டா கொடுத்தார். சகரியா கேட்டுக்கிட்டே இருந்தா கொடுத்தார். நான் சொல்றேன், உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கேட்கிறீங்க, உங்க பிள்ளைகள் புத்திர பாக்கியம் பெற்று அனுபவிப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க வேலையை கேட்டிருக்கலாம், புதிய காரியத்தை கேட்டிருக்கலாம், எதுவானாலும் நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கிற கர்த்தர். அது இப்பவுமே தோங்கிருக்கு, தோங்கப்பட்டுட்டு அது நிச்சயம் நடக்கும். ஏன்னா இதே 46வது அதிகாரத்துல ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வசனத்தை சொல்லியிருப்பா பாருங்க. அதை நான் சொன்னேன், நிறைவேற்றுவேன், திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன். உங்களுக்கு இப்ப சொன்னதை புதியது தொடங்கி இருக்குன்னு சொன்னார்ல, திட்டம் பண்ணிட்டார், செய்து முடிக்கணும் அந்த காரியத்தை. நீங்க என்ன காரியம் கர்த்தர்ட்ட கேட்கிறீங்களோ செய்து முடிக்க திட்டம் பண்ணிட்டார், அதை செய்து முடிப்பேன், உங்க கையில கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, புதிய காரியம் தோன்றுகிறது, நீங்க நினைத்து பார்க்க முடியாத ஆசீர்வாதம் கர்த்தர் செய்து முடித்து உங்க கையில கொடுப்பார். அதை நிறைவேற்றினேன், திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன். யாரும் தடுக்க முடியாது. யாரு தடுத்தாலும் நிக்காது. தடுக்கிறவன் தூக்கி தூரப்பட்டுருவார். எக்ஸாம்பிள் யாருன்னா மொர்தெகாய், ஆமான். ஆமான் தடுத்தான், தூக்கி தூரப்பட்டார். இப்படி பாருங்க, வேதத்துல நிறைய இருக்கு. கர்த்தர் அப்படி உங்களுக்கு ஆசீர்வதித்து நன்மை செய்ய சித்தமா இருக்க பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே அப்படி ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென்.